என்ன லீ, கேசவன் என்ன பண்ணுறாரு?
அவன் பொழக்க தூங்கிட்டு இருப்பான்டா. நேற்று பள்ளிவாசல் பக்கம் போனேன்டா, தொழுவ கூப்பிட்றானுங்க.
நம்ம என்னைக்குடா தொழுத்துருக்கோம்?
மச்சான், பீஸ்ட் படம் டிக்கெட் எடுத்தியா?
இல்லைடா, தலை படத்துக்கு வெயிட்டிங்டா நான்.
சரி, எதுக்கோ டிக்கெட்டை போடு. ஐயோ, வயிறு சாப்பாடு போடும் குப்பாடு போடுது, நோன்பு திறக்கணும். டைம் என்னாச்சு?
5:45டா.
ஐயோ, டக்குன்னு பள்ளிவாசலில் போய் நோன்பு திறக்கணும்டா.
இப்போ தான் பள்ளிவாசல் பக்கமே போக மாட்டேன்னா.
இதுக்கு மட்டும் போவோம், நோன்பு கஞ்சி ஊற்றுவானுங்க.
அது சரி, வா போகலாம்.
சரி வாப்போம். டேய், அங்கே பாருடா, சோத்து முட்டை சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ஆமாண்டா, சாப்பிட்டுட்டு இருக்காரு.
சரி வா, என்னன்னு போய் கேட்போம்.
மச்சான் நீ கேள்றா.
சரி. ஏய் பெருசு பெருசு, நோன்பு வைக்கலையா?
பாய், இது ரம்ஜான்.
என்ன எனக்கு என்ன சாப்பிட்டுட்டு இருக்க?
ஏன்பா, நான் நோன்பு தான் வச்சிருக்கேன், தண்ணி குடிக்கிறேன், சாப்பிடவும் செய்கிறேன்.
அது எப்படியா முடியும்?
ஆமாம், நீங்கள் என்ன ஜமாத்து சொல்லுங்கள், நானும் ஜாயின் பண்ணிக்கிறோம்.
ஆமாம், வயிற்று நோன்பு வைக்கலாம்ல.
ஆமாம்ப்பா, நான் நோன்பு தான் இருக்கேன். நான் பொய் பேசலை, யாரையும் தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்கல, சபிக்கலை, முக்கியமாக யார் மனசையும் புண்படுத்தலை,
நம்மள தான் மச்சான்.
முக்கியமாக கூத்து கும்மாளம்னு எதுலையும் நான் ஈடுபடலை. தொழுகிறேன், ஓதுறேன், திக்ரு செய்கிறேன். எனக்கு அல்சர் இருக்குப்பா, அதனால தான் நான் சாப்பிட்றேன். அப்புறம் தம்பிங்களா, நீங்கள் நோன்பு இருக்கீங்களா?
இல்லை பாய், நாங்கள் சாப்பிடாம மட்டும்தான் இருக்கோம், நோன்பு வைக்கல.
வரேன் பாய்.
قرب رمضان واحنا سوا وفي نفس الميعاد، يا رب نصوم سوا يا رب العباد. عجل عجل يا رمضان، أنا نفسي محتاجة.
Lee TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் நாம் 3-4 வருடங்களாக ஃபண்டு கலெக்ட் பண்ணி நிறைய உதவிகள் செஞ்சுட்டு வரோம். இஸ்லாமிய குறும்படங்கள் எடுக்கிறது, முஸ்லீம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக பேசுறது, இன்னும் மார்க்க அழைப்பாளர்கள்ட்ட இன்டர்வியூ எடுக்கிறது, இது போன்ற பல இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை செஞ்சுட்டு இருக்கோம். இது அடுத்த கட்டத்துக்கு போவதற்காக டிஜிட்டல் தாவா சென்டர் அகத் இஸ்லாமிக் ட்ரஸ்டோட இணைஞ்சு நம்ம செய்யலாம்னு முடிவு எடுத்திருக்கோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்விற்காக யார் இந்த உலகத்தில் ஒரு பள்ளிவாசலை எழுப்புவாரோ நாளை சுவனத்தில் அல்லாஹ் அவருக்காக ஒரு மாளிகையை எழுப்புகிறான்.
ஒன்றிணைவோம், நன்மை செய்ய. இன்ஷா அல்லாஹ் இந்த உன்னத பணியில நீங்களும் இணைந்து கொள்ள மஸ்ஜிதோடு கூடிய டிஜிட்டல் தாவா சென்டரை நிறுவுவதற்கு ஸ்க்ரீனில் தெரிகிற bank account, Google Pay, PhonePe, Paytm நம்பருக்கு உங்களுடைய நன்கொடைகளை வாரி வழங்குங்கள். அதை அல்லாஹ் 7ஆக 700ஆக இன்னும் பன்மடங்காக உங்களுக்கு திருப்பி அளிப்பான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமலானுக்குள்ள நாம் மஸ்ஜிதோடு கூடிய ஒரு டிஜிட்டல் தாவா சென்டரில் இணைவோம். அல்லாஹ் அதுக்கு உதவி செய்வானாக. இன்னும் வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்ப விரும்பக்கூடிய சகோதரர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.